நேற்றைய தினம் நம்ம பார்த்தது முதல் மூணு லைன். இது பாருங்க, இந்த லைன், இந்த லைன், இந்த லைன், இது மூணு வரைக்கும் பார்த்தோம். சரியா? இப்போ இதுல யாருக்கா ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம். இப்ப இதை முதல்ல நான் படிக்க சொல்றேன், படிச்சு காமிங்கோ. ஷீலா கணேஷ் அம்மா நமஸ்காரம். இந்த நமஸ்காரம்.
நமஸ்காரம்ண்ணா.
இது பாருங்க, one two three four five six seven eight nine, இந்த ஒன்பது வார்த்தைகள் அதனுடைய மீனிங்கோட வாசிங்க பார்க்கலாம்.
ஆ வாசிக்கிறேண்ணா. அயம், அயம்னா இவன்.
இவன் மட்டும் தானா, இதுன்னு ஒரு மீனிங் இருக்கா?
ஆ இவன் இது.
ஆ very good.
ஆ இயம் இயம் இவள் இது.
Very good,
அடுத்தது இதம் இது.
very good, நல்லா சொன்னீங்க ஃபர்ஸ்ட்.
அடுத்தது சஹ.
அடுத்தது ஆ இருங்க இருங்க, வெயிட் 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 வெயிட். அடுத்தது வந்து தர்மாம்பால்மா சொல்லணும். ரெண்டாவது லைனுடைய மூணு வார்த்தைகளுக்கும் அர்த்தம் சொல்ல வேண்டியது தர்மாம்பால்மா.
ஆ சஹ அ- அவன் அது.
Very good.
சா ஆ, அவள் அது.
ம் Very good.
அப்புறம் தத்து அது.
அவ்வளவுதான், அது மட்டும்.
ஆ, அதுதான், அது ஒண்டிதான். அது அந்த ஆம்ரம், அந்த பழம் சொன்னேல, ஆப்பிள் அப்படின்னு.
வெரி குட், அது வெரி குட், நல்லா சொன்னீங்க. வெரி குட். ஷீலா கணேஷ் அம்மா hundred out of hundred, தர்மாம்பால்மா hundred out of hundred. Very good, தன்யவாதா.
தன்யவாதம் அண்ணா.
அடுத்தது சொல்ல வேண்டியது தேவதி அம்மா. தேவதி அம்மா நமஸ்காரம். நேற்றைய வகுப்பு நீங்க அட்டன் பண்ணீங்களாமா?
இல்ல சுவாமிஜி, this advance எனக்கு, நான் பிகினர் தானே.
ஏஷா ஏஷா ஏதது, இது மூணுத்துக்கு அர்த்தம் சொல்ல முடியுமா?
இல்ல, நான் அட்டன் பண்ணல, எனக்கு அது தெரியாதே.
சரி சரி, நீங்க கவனிச்சுட்டே வாங்க. சரியா? சரி.
ஆ ஷூர் ஷூர்.
சந்திரசேகரன் அண்ணா நமஸ்காரம். சந்திரசேகரன் அண்ணா
நமஸ்காரம்மா.
நமஸ்காரம். இப்போ ஏஷா ஏஷா ஏதது, இதுக்கு அர்த்தம் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஏஷகா இவன் இது.
ஆமா,
ஏஷா இவள் இது. ஏ ஏதத்து இது.
வெரி குட், நல்லா சொன்னீங்க. Hundred out of hundred, very good. அடுத்தது கைலாசனா நமஸ்காரம்.
ஆ நமஸ்காரம்.
இப்போ முதல்ல அயம் இயம் இதம் இருக்கு இல்லையா, இதை வச்சு ஒரே ஒரு சென்டென்ஸ் மட்டும் நீங்க சொன்னா போதும்னா.
ஆ ஆ சொல்றேன்.
ஆ
அயம் அஸ்வஹா.
Very good.
ம். இயம் இயம் நாசா.
இயம்
நாசா.
நாசான்னு எதை சொல்றீங்கன்னா?
நாசா நாக்கு.
நாக்குன்னா மூக்கு, அதாவது நாசிகான்னு சொல்லுங்க.
ஆ மூ ம்
நாசிகா.
நாசிகா. ஆ நாசிகா.
ஆ இயம் நாசிகா. Very good.
இயம் இயம் நாசிகா.
ம்
அயம் இயம் இதம்.
இதம் முகம்.
இதம் ஒரு எக்ஸாம்பிள்.
இதம் முகம்.
வெரி குட். இதம் முகம். நன்னா சொன்னீங்க. Very good, first class, very good.
முகம்.
அடுத்தது அனு அம்மா நமஸ்காரம்.
நமஸ்காரம் சுவாமி.
நீங்க இப்போ இங்க ரெண்டாவது லைன்ல சஹா சா தத்துன்னு மூணு வார்த்தை இருக்கு இல்லையா?
ஆமா சுவாமி.
அதுக்கு அர்த்தம் சொல்லுங்கம்மா.
ஆஹ் சஹ வந்து he that.
ஆமா ஆமா கரெக்ட். அதுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல முடியுமா?
சா ஆஹ் ம், சஹ ராமஹ.
வெரி குட். சஹா ராமஹா, ஹீஸ் ராமா. Very good.
அப்புறம் சா வந்து she that.
ம் ம் ம்
அதுல ஒரு டவுட் சுவாமி, இது she தட்டா இல்ல she திஸ்ஸா?
ஆ she தட்டு தான். சரியா?
That okay right.
ம்
இல்ல எழுதிண்டேன், பட் எட் ஒரு டவுட், that's all. Okay.
ஆ
சா சீதாஹ அது
சீதாஹா சொல்லாதீங்க, சீதா அப்படின்னு நிறுத்திருங்க.
ஓகே, சா சீதா.
Very good. சா சீதா, she Sita. Very good. அடுத்தது தத்.
தத் ஆ, தத் புஸ்தகம்.
வெரி குட். தத் புஸ்தகம், that is a book. First class, hundred out of hundred. நல்லா சொன்னீங்க. அடுத்தது ஜூம் யூசர், இந்த நேம்ல இருக்கிறது யாரு?
அண்ணா நான் நமஸ்காரம்.
நமஸ்காரம்னா நீங்க சொல்றீங்களா இப்போ?
ஆ சொல்கிறேண்ணா.
இது பாருங்க, மூணாவது லைன்ல இருக்கக்கூடிய ஏஷா ஏஷா ஏ தத்து, இது மூணுத்துக்கு மீனிங் சொல்லணும்.
சரிண்ணா. ஏஷா he. Hello, கேட்குறதாண்ணா?
ஆஹ் என்ன கேட்கறது?
சரி சரி. ஏஷஹாக்கு ஹி மட்டும்தான், இன்னும் வேற ஏதாவது வருமாண்ணா?
ஒரு ஒரு மீனிங்கும் உண்டு. ஹி அப்படின்னு ஒரு மீனிங் உண்டு, இட் ஒரு மீனிங் உண்டு.
சரி சரி. இட்டானா? இட்.
ஆமா, இட்.
சரி சரி. அதுதான் ஏஷா he it.
ஆமா,
ஏஷாக்கு she it.
Very good, correct. ஏஷாக்கு she, அப்புறமா it.
It. ஆ ஏதத்து that it.
Very good. That மட்டும் தான்.
அதுக்கு ஓ ஓகே. ஏத் ஏத்தது தத்.
Very good. ஒரு எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் சொல்லுங்க பார்க்கலாம்.
ஏஷः புருஷः.
ஆ ஏஷஹா புருஷஹா, he is a man.
புருஷः. ஏஷா பாலிகா.
ஏஷா பாலிகா, very good. She is a girl.
ஏதத் பாத்திரம்.
ஏதத் பாத்திரம், that is a vessel. Very good. நல்லா சொன்னீங்க, first class, hundred out of hundred.
நமஸ்காரம். நன்றி, நமஸ்காரம்.
Very good, very good. சரி, இப்போ எல்லாரையும் ஒரு தடவை கேட்டுறேன். இந்த ஒன்பது வார்த்தைகள்ல ஏதான டவுட் இருந்ததுன்னா கேளுங்க. இல்ல டவுட்டே இல்லப்பா, ஃபர்ஸ்ட் கிளாஸா புரிஞ்சிருது அப்படின்னா அடுத்த டாபிக் இந்த ஒன்பது வார்த்தைகளுக்கு போயிடலாம். நீங்க சொல்றதை பொறுத்து தான் இருக்கு.
போலானா?
வெரி
சுவாமி ஒரு டவுட்.
புரியுது.
ஆ
சுவாமி, நேத்துக்கு கிளாஸ்ல வந்து அயம் அண்ட் ஏஷஹா வந்து இன்டர்சேஞ்சபிளா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னார்.
ஆமா,
அப்ப அது இன்டர்சேஞ்சபிலிட்டிக்கு வந்து ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? That is இந்த இது வார்த்தை தான் இது யூஸ் பண்ணணும் அப்படின்னு ஏதாவது ரூல்ஸ் இருக்கா? இல்ல நம்ம ஃப்ரீயாவே இன்டர்சேஞ்சபிளா யூஸ் பண்ணிக்கலாமா?
நன்னா பண்ணிக்கலாம். இது எப்படி அப்படின்னா, அதை எழுதக்கூடிய அந்த புக் ஆத்தர் அவருடைய பிரசன்டேஷனை பொறுத்ததுதான் அது. புரியுறதா? இப்போ இப்போ எனக்கு வந்து ரெண்டு வார்த்தைமா. என்ன வார்த்தை? ஒண்ணு வந்து மூன். மூன் அப்படின்னா சந்திரன், சரியா? இந்த மூன் சந்திரன் அப்படின்ற வார்த்தையை நான் தெரிஞ்சுட்டேன், மீனிங் தெரிஞ்சுட்டேன். நான் தமிழ்ல போயிட்டு பாக்குறேன். எனக்கு வந்து நிலவு அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு, மதி அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு, அப்புறமா சந்திரன் ஒரு வார்த்தை இருக்கு, நிலா அப்படின்னு ஒரு வார்த்தை இருக்கு. இப்ப நாலு இருக்கு, சரியா?
ம்.
இப்போ அனு அம்மா வந்து யூஸ் பண்ணும்போது எப்பயுமே அவளுடைய டெக்ஸ்ட் எல்லாம் என்ன பண்ணுவான்னா மதி மதி மதின்னு தான் யூஸ் பண்ணுவாங்க. நான் வந்து மதி அப்படின்ற வார்த்தையை யூஸ் பண்ண மாட்டேன், நிலவு நிலவுன்னு நான் யூஸ் பண்றேன்.
ம்.
தர்மாம்பால்மா வந்து சந்திரன் சந்திரன்னு சொல்லுவான். இப்போ இது யாரை பொறுத்தது அப்படின்னா அந்த ஆத்தரை பொறுத்தது, அந்த புக்கு பப்ளிஷரை பொறுத்தது, சரியா?
ம்.
சரிப்பா. இப்போ நிலான்னு சொல்லக்கூடிய அனு அம்மா வந்து நாளைக்கு நிலவுன்னு போட்டு அந்த இடத்துல எழுதலாமா அப்படின்னா கண்டிப்பா எழுதலாம், எந்த பாதகமும் கிடையாது. சரி, சந்திரன்னு எழுதக்கூடிய ஸ்ரீராம் வந்து நாளைக்கு நிலான்னு எழுதலாமா? தாராளமா எழுதிக்கலாம். புரியுறதாமா?
Okay Swami, doubt clear, thank you.
இருக்கட்டும். தேங்க்யூமா, தேங்க்யூமா. சரி,
இந்த ஒரு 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 சந்தேகம்.
ஆ
இது ஏத்தத்து தனி சப்தமானா?
ஆமா, ஏத்ததுன்றது தனி சப்தம். அது
ம் ஓகே.
ஏத்ததுன்றது தனி சப்தம்.
ம்
இருங்கோ, உங்களுக்கு இப்ப இதை கேட்டதுனால உங்களுக்கு ஒரு நிமிஷம் அதை நான் காமிச்சிருக்கேன்.
ம்
இப்போ இந்த ஸ்கிரீன்ல இப்ப சப்த மஞ்சரின்ற ஒரு புக்கு லோட் ஆறுதா?
ஆ ஆறுது.
ஆ ஆமாம்.
ஆறுது.
ஆமா.
ஆ ஆ இப்போ இந்த சப்தங்கள்ல பாருங்கோ.
ம்
இப்ப சஹான்ற ஒரு சப்தம் இருக்கா? சஹான்னு
ம் ஆமாம்.
ஆமாண்ணா.
பேர் போட்டிருக்கா?
ஆ போட்டு.
இப்ப இந்த சப்தத்துக்கு என்ன பேர் போட்டிருக்கா? தத் அப்படின்னு போட்டு
தத்.
தத் சப்தம். ம்.
இந்த பாருங்க, இங்க இருக்கு பாருங்க, தத் சப்தஹா.
தத் சப்தः. ம் ம்.
ஓகேவா?
ஆ ஓகே.
அடுத்தது இப்ப இதுல தத்து சப்தம் இருக்கா மாதிரி அடுத்தது என்ன இருக்குங்க?
एषः.
ஏதத் ஏதத் சப்தம்.
ஏதத்.
சப்தஹா. இப்ப ஏ தத்துன்றது தனி சப்தம், தத் அப்படின்றது தனி சப்தம்.
தனி சப்தம். ஓ.
இப்ப பாருங்க, தத்துன்றதுக்கு என்ன மீனிங் போட்டிருக்கா?
ம்.
ரெண்டு meaning போட்டிருக்கா.
He that.
He that, புரியுதா?
ம் தட். ஆ புரியுது.
ஆ.
அதே மாதிரி ஏதத் சப்தத்துக்கு என்ன மீனிங் போட்டிருக்கா?
This.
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 ம்.
சரியா? அதே மாதிரி அடுத்த சப்தம் வர போறது பாருங்க. இப்போ இத பாருங்க, இதம்னு ஒரு சப்தம் இருக்கு பாருங்க.
இதம் சப்தம். திஸ்.
ஆமா.
இந்த இதம்ன்ற சப்தத்துக்கு என்ன மீனிங்?
This தான்
This.
This.
போட்டிருக்கணும்.
அப்போ ஏதத் சப்தத்துக்கு என்ன மீனிங்?
This தான் போட்டு.
திஸ் தான் அதுக்கும் மீனிங், இதுக்கும் This தான் மீனிங்.
This.
புரியுறதா?
ம். ஆ புரியுது.
ஓகே.